அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தலைப்பு உற்ற உறவாயினும் தர்மத்தின் வழி நிற்க வேண்டும். அதில் அதாவது எந்த நெருங்கிய சொந்தக்காரங்க நெருங்கிய உறவாக இருந்தாலும் நம்ம சில டைம் என்ன பண்ணுவோன்னா அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுறோன்னு தர்மத்து வழி நிற்காம அதர்மத்தின் வழி நின்றுறோம். அந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாது. ராமாயணத்தில் நிறைய இடங்களில் வந்து இந்த அறத்தை எப்படி பேணி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். முதல்ல ராமரும் சீதையும் கல்யாணம் பண்ணிட்டு வராங்க. கல்யாணம் பண்ணிட்டு வந்தோன்னா ரெண்டு பேரும் தனிமையில் இருக்கும்போது ராமர் வந்து என்ன சொல்கிறாருன்னா சீதை கிட்ட ஒரு வாக்கு கொடுக்குறாரு. ஒருவனுக்கு ஒருத்தி, அதாவது இந்த பிறவியில ராமாவதாரத்தின் முக்கியத்துவமே என்னன்னா ஒருவனுக்கு ஒருத்தி தான். அதாவது ஒரு ஒரு ஹஸ்பண்ட்னா அவங்க ஒரே ஒரு மனைவியை மட்டும்தான் மணந்துக்கணும், அவங்க கூட மட்டும்தான் அன்பாக இருக்கணுங்கிறது தான் வந்து ஒருவனுக்கு ஒருத்திங்கிற கான்செப்ட். ராமர் வந்து என்ன வாக்கு கொடுக்குறாருன்னா இந்த பிறவியில வந்து எந்த ஒரு மாதரையும் சிந்தையாலும் தொடேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதன்படி அவர் வாழ்ந்தும் காட்டினாரு. ரெண்டாவது, தசரதன் வந்து அவங்க மனைவி கைகேயி கிட்ட வந்து முன்பு ஒரு காலத்துல கைகேயி வந்து தசரதனை வந்து போருக்கு போகும்போது காப்பாற்றிருக்காங்க, தேரோட்டி காப்பாற்றிருக்காங்க. அப்போ ரெண்டு வரம் கொடுக்குறாரு. அந்த ரெண்டு வரத்திற்காக தன் மகன் க ராமன் லக்ஷ்மணனை வந்து காட்டுக்கு அனுப்பி அவரும் வந்து மனசு கேட்க முடியல, இருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற அறத்திற்காக அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அறத்தின் வழி நின்று ராமர் லக்ஷ்மணரை காட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அவங்க அனுப்பும்பொழுது கோசலையும் சுமித்ராவும் அவங்க என்ன சலிச்சவங்களா, அவங்க வந்து கணவர் சொல்படி கேட்டு அவங்களும் தன் மகன்களை வந்து காட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இவ்வாறு பல இடங்கள்ல வந்து அங்கங்கே வந்து அறத்தை பேணி காக்குறாங்க. காட்டுக்கு போகிறாங்க. அங்கே லக்ஷ்மணர் வந்து சுமித்ரா வந்து என்ன சொல்லி அனுப்புகிறாங்கன்னா கா ராமனுக்கு வந்து காவலாக நீ வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி, தொண்டனாக நீ வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ரா லக்ஷ்மணன் வந்து பலா அதிபலா அப்படிங்கிற ரெண்டு மந்திரங்களை கற்று பதினான்கு வருடங்களும் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா காட்டில் தொண்டனாக தூங்காமல், சாப்பிட்றது கிடையாது, தூங்காமல் ராமனுக்கு வந்து பணிவிடை பண்ணி அவரும் அறத்தை பேணி பாதுகாக்கிறாரு. அப்புறம் ஜடாயு ஜடாயு எடுத்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா தசரதனுக்கு வந்து முன்னாடி அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அந்த நன்றி கடனை தீர்க்கிறதுக்காக ராமர் லக்ஷ்மணனுக்கு வந்து காட்டில் இருக்கும் போது உதவி பண்ணுறாரு. அதே மாதிரி பின்னாடி வந்து ஜடாயுவுக்கு வந்து ராமர் லக்ஷ்மணரும் உதவி பண்ணி அவங்கவுங்களோட அறத்தை பேணி காக்கிறார்கள். அதுக்கப்புறம் சுக்ரீவன் பதினான்கு வருடங்கள் காட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கைகேயிட்ட வரம் வாங்கினால நடுவில் சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா காட்டில் இருந்து அவரால் போய் பட்டாபிஷேகம் பண்ணி வைக்க முடியல அப்படிங்கிறதுக்காக அவரோட லக் தம்பி லக்ஷ்மணனை வந்து அனுப்பிச்சு வச்சு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் நடத்தி வைக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே போய் காட்டில் சீதா பிராட்டி இருக்கிறாங்க. அங்கே அரக்கி கூட்டம் நிறையா இருக்குது. அரக்கி கூட்டத்தில் வந்து திரு திரிசடை அப்படிங்கிறவங்க வந்து அண்ணன் தப்பு பண்ணா, பெரியப்பா மா அண்ணன் எல்லாரும் தப்பு பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சீதைக்கு காவலாக இருந்து சீதைக்கு நல்லதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு உற்ற துணையாக இருந்து அவங்களும் வந்து தப்புக்கு எதிர்ப்பாக நின்று அவங்களும் வந்து சீதைக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதே மாதிரி தம்பி விபூஷணன் வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, அண்ணா நீ பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணுறார், ராமர் சைடு வந்து சேர்ந்துக்கிறார். அவரும் அறத்தின் வழி நின்றார். அதுக்கப்புறம் கடைசியில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா ராமன் வந்து போர் நடக்குது, ரெண்டு பேருக்கும் போர் நடக்குது. போர் நடந்துட்டு கும்பகர்ணன், இந்திரஜித்து, ராமனின் மகன் இந்திரஜித்து இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, அண்ணன் தான், சொந்த அண்ணன் தான், அவர் பண்ணுற தப்புன்னு எல்லாம் தெரியுது, அப்பா பண்ணுற தப்புன்னு எல்லாம் தெரியுது, இருந்தாலும் அவங்க வந்து அறத்தின் வழி நிற்காமல் தர்மத்தின் வழி நிற்காமல் அண்ணனுக்கு துணை புரிஞ்சாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம ராமர் மாதிரி அறத்தின், ராமர் லக்ஷ்மணர் மாதிரி அறத்தின் வழி நிற்க வேண்டும். அதுக்கப்புறம் கடைசியில் போர் வந்து ராம ராவணன் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ராவணன் வந்து சண்டைக்கு போய் எல்லா ஆயுதங்களையும் இழந்து எல்லா நிராயுத பாணியாக நிற்கிறாரு ராவணன். அப்போ அந்த மாதிரி நிராயுத பாணியாக இருக்கும்போது யாரையும் கொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு தர்மம், அறம். ஸோ அதை பாதுகாக்கணுங்கிறதுக்காக ராமர் வந்து என்ன சொல்கிறாரு, இன்று போய் நாளை வா ராவணா அப்படின்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனால் அவர் அதையும் பயன்படுத்தாமல் கடைசியில் போரில் மாண்டு இறக்குறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நம்ம உற்ற உறவுகளாக இருந்தாலும் நம்ம சில டைம் வந்து இவங்களுக்கு இதை பண்ணலாமா, இப்படி செய்யலாமா, வைக்கலாமான்னு சொல்லி நம்ம மனசு வந்து சஞ்சலப்படும். அந்த மாதிரி சஞ்சலத்துக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம எப்போதுமே அறத்தின் வழி தர்மத்தின் வழி தான் நம்ம நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.